வணக்கம். எமது ஊர் கிராமிய பாடசாலையில் எமது ஊர் அம்மன் கோவில் திருவிழாவுக்கு வந்த வேளையிலே கிராமிய பாடசாலையில் கல்வி கற்கும் ஐந்தாம் தர மாணவர்களுக்கு நான் என்னுடைய கற்பித்தல் முயற்சிகளை மேற்கொண்டிருந்தேன். அதன்போது மாணவர்களுக்கு என்னுடைய பயிற்சித்தாள்கள் ஏற்கனவே வழங்கப்பட்டது. முன்னோடி எதிர்பார்க்கை பரீட்சைத்தாள்கள் அந்த வினாக்களுக்கு விடை காணும் விளக்கம் வழங்குகின்ற போது நடந்த காணொளிகளை தற்பொழுது இக்காணொளியில் பதிவேற்றம் செய்கின்றேன். பாருங்கள். நன்றி. கவனிங்கோ பிள்ளைகள், இதில் 39வது வினா, ஒரு குறித்த வருடத்தின் அக்டோபர் 10ஆம் திகதி வெள்ளிக்கிழமை ஆயின் அவ்வருடத்தின் செப்டம்பர் 9ஆம் திகதி நவம்பர் 11ஆம் திகதி முறையே என்று தந்திருக்கு. இப்ப நீர் எழும்ப பார்ப்போம். அந்த கேள்வியை அப்படியே நின்று வாசியும் பார்ப்போம்.
ஒரு குறித்த வருடத்தின் அக்டோபர் 10ஆம் திகதி வெள்ளிக்கிழமையாயின் அவ்வருடத்தின் செப்டம்பர் 9ஆம் திகதி நவம்பர் 11ஆம் திகதி முறையே.
ஓகே, இப்ப நீர் வாசிச்சதை சொல்லும் பார்ப்போம், அங்க பார்க்காம.
ஒரு குறித்த வருடம் இருக்காம். அதில் அக்டோபர் 10ஆம் திகதி வெள்ளிக்கிழமையாம். அதில் இது
அக்டோபர் முதல் மாதம், செப்டம்பர் மாதம் 9ஆம் திகதி,
செப்டம்பர் மாதம் 9ஆம் திகதியை கேட்டிருக்கு.
நவம்பர் மாதம் 11ஆம் திகதி என்ன கிழமை நாள் என்று கேட்கப்படாது.
11ஆம் திகதியை கேட்டிருக்கு.
சரி, உட்காரு. நீ சொல்லுமா கேள்வியை பார்க்கக்கூடாது சொல்லுவோம். அப்ப நீங்க விளங்கி இருக்கிறீர்கள் என்றுதான் முக்கியம். முதல் கேள்வி விளங்க வேணும். விளங்கினா தான் நீங்க விட சொல்ல முடியும். எங்க சொல்லுமா கேள்வியை?
ஒரு குறித்த வருடத்திலேயாம் அக்டோபர் 10ஆம் திகதியாம் வெள்ளிக்கிழமை, செப்டம்பர் 9ஆம் திகதியாம் நவம்பர் 11ஆம் திகதி முறையே.
முறையே. வெரி குட், கட்டிக்காரி, வாழ்த்துக்கள். வேறு யாரால சொல்ல முடியும்? வெரி குட், ஒழுங்கம்மா சொல்லுமா.
ஒரு குறித்த வருடத்தில் அக்டோபர் மாதம் 10ஆம் திகதி வெள்ளிக்கிழமையும் நவம்பர் மாதம் 9ஆம் திகதி வந்து செப்டம்பர் மாதம் தான் 9ஆம் தேதி, பிறகு நவம்பர் 11ஆம் தேதி முறையில்.
வெரி குட், ஓகே, பரவாயில்லை. இப்போ மற்ற பிள்ளைகளாலும் முடியும் நீங்கள் முயற்சித்தால். இப்போ நான் சொல்லித்தரேன் பாருங்கோ. இதில் நான் இது ஏன் ஒரு குறித்த வருடத்தின் என்று சொன்னான் என்றால், ஒரு வருடத்தில் சாதாரண வருடம் இருக்குது, லீப் வருடம் இருக்குது. அப்போ இது நான் குறித்த வருடம் என்றபடியால் அது எந்த வருடமாகவும் இருக்கலாம், சாதாரண வருடமாகவும் இருக்கலாம் அல்லது லீப் வருடமாகவும் இருக்கலாம். சாதாரண வருடம் என்றால் 365 நாட்கள் இருக்குது, லீப் வருடம் என்றால் 366 நாட்கள் இருக்குது. இது எந்த வருடமாக இருக்கலாம்? காரணம் என்னென்றால் எங்களுக்கு கேள்வி வந்து அக்டோபர் 10ஆம் திகதி இங்கே தந்திருக்கு, செப்டம்பர் 9ஆம் திகதி கேட்கப்படுகின்றது, நவம்பர் 11ஆம் திகதி கேட்கப்படுது. இப்போ சாதாரண வருடத்தில் லீப் வருடத்தில் இந்த மாசி மாதம்தான் 28 அல்லது 29 நாள். அப்போ எங்களுக்கு இது எந்த வருடமாகவும் இருக்கலாம். விளங்கிட்டா நான் சொல்றது? சரி, இப்போ பாருங்க, இது அக்டோபர் மாதம் 10ஆம் திகதி, அதாவது அக்டோபர் 10ஆம் திகதி வெள்ளிக்கிழமை என்று சொல்லப்படுகின்றது. அப்ப எங்களுக்கு தெரியும், இதுல முதல் மாதம்தான் செப்டம்பர், அடுத்த மாதம்தான் நவம்பர். அப்ப செப்டம்பர் மாதம் 9ஆம் திகதியும் நவம்பர் மாதம் 11ஆம் திகதியும் தான் கேட்கப்படுகிறது. அப்ப எங்களுக்கு இதுல செப்டம்பர் எத்தனை நாள்ல முடியுது, அக்டோபர் எத்தனை நாள்ல முடியுதுன்றது மட்டும் தேவை. அதுக்கு என்ன செய்ய, கையை முஸ்தி பிடிப்பீர்கள் அப்படித்தானே? ஓ, கையை முஸ்தி பிடித்தால் இப்போ பாருங்க, நான் கையை முஸ்தி பிடிக்கிற மாதிரி காட்டுறேன். இது இப்படி என்று வையுங்கோ, பெருவிரல் மடிந்திருக்கு. அடுத்த கையை முஸ்தி பிடித்தால் இப்படி வரும், இப்படி வரும். விளங்குதா? அப்ப இதுல மேடாக இருக்கிறது 31 நாள். 1 3 5 7, அடுத்தது 8, 7க்கு அடுத்தது 8 31 நாள் தான். ரெண்டு மேடு பள்ளத்துக்கு போகிறோம் இப்போ. பிறகு 8க்கு அடுத்தது 9 10 12. இந்த 7 மாதங்களும் 31 நாள். பள்ளத்தில் உள்ள இந்த ரெண்டாவது மாதம்தான் 28 அல்லது 29, மற்றதெல்லாம் 30 நாள். தெரியும் தானே இது உங்களுக்கு? இப்போ எங்களுக்கு அக்டோபர்ன்றது எத்தனாவது மாதம்? 10வது மாதம். அப்போ அக்டோபர் மாதத்தில் எத்தனை நாள் இருக்குது? 10வது மாதத்தில் சொல்லுங்க, இதை பார்த்து சொல்லுங்க.
31 நாள். அக்டோபர் மாதத்தில் 31 நாள். அக்டோபர் முதல் மாதம் செப்டம்பர்ல எத்தனை நாள் இருக்கு? 30 நாட்கள். அதுக்கு முதல் 30 நாட்கள். இப்போ எங்களுக்கு நவம்பரை பற்றி தேவையில்லை. ஏன் நவம்பர் முடிவு வரையில கேள்வியில இல்லை. இப்போ இங்க தந்தது அக்டோபர் 10ஆம் திகதி வெள்ளிக்கிழமை. அப்ப நாங்க முதல் மாதத்தின் கடைசி நாளை கண்டுபிடிக்கிறதுக்கு இதுல இருந்து மேலே போகணும். 10க்கு முதல் 7 கழித்தால் எவ்வளவு? 10ல 7 கழித்தால் 3ஆம் தேதி. 3ஆம் தேதி அக்டோபர் 3ஆம் தேதி என்ன கிழமை நாள்? அக்டோபர் 10 வெள்ளி என்றால் 3ஆம் தேதி என்ன கிழமை நாள்?
திங்கள்.
அக்டோபர் 10 வெள்ளிக்கிழமை. அப்போ அக்டோபர் 3ஆம் தேதி என்ன கிழமை நாள்? என்ன பண்ண அதே நாள் தான் 7 கழித்து இருக்கிறாய். அப்ப என்ன கிழமை நாள்? வெள்ளிக்கிழமை. அப்ப அக்டோபர் 2ஆம் தேதி என்ன கிழமை நாள்? வெள்ளிக்கு முதல் வியாழன். அப்ப அக்டோபர் 1ஆம் தேதி என்ன கிழமை நாள்? வியாழனு முதல் புதன்கிழமை. அப்ப இப்ப எங்களுக்கு தெரியும், இதுக்கு முதல் தானே செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி என்ன கிழமை நாளாக இருந்திருக்கும்? புதனுக்கு முதல் நாள் செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்.
அப்ப நாங்கள் இது செவ்வாய்க்கிழமை என்றபடியால் 30 இருந்து மேல் நோக்கி போனால் 9ஆம் தேதி என்ன கிழமையாக இருக்கும்? நீங்க சொல்லுங்க. செப்டம்பர்ல 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் மேல் நோக்கி போய் 9ஆம் தேதி செப்டம்பர் 9ஆம் தேதி என்ன கிழமை நாளாக இருக்கும்? பாருங்க, நீங்க கணக்க பாருங்க. இப்ப நீங்க சொன்னீங்களே செப்டம்பர் 30ஆம் தேதி செவ்வாய் என்று, 30 இருந்து 7 7 கழித்து பாருங்க. சரி, தீப் எனும் மாணவர் இந்த வினாவுக்கு விடை விளக்கம் தரப்போகின்றார். இது 6வது முன்னோடி எதிர்பார்த்த பரீட்சை தாளின் வினாக்களின் விடை காணுகின்ற விளக்கம். இந்த 39வது வினா அந்த பரீட்சைத்தாளின் இறுதி வினாவுக்கு முதல் வினா. அதுக்கு எமது ஊர் கிராமத்து பாடசாலை கிருத்தீப் என்கின்ற மாணவர் விடை காணும் விளக்கம் சொல்ல போகிறார். முதல் கேள்வியை சொல்லுங்க கிருத்தீப்.
ஒரு குறித்த வருடத்தின் அக்டோபர் 10ஆம் திகதி வெள்ளிக்கிழமை ஆயின் அவ்வருடத்தின் செப்டம்பர் 9ஆம் திகதி நவம்பர் 11ஆம் திகதி முறையே என்ற கேள்வி.
ஓ, அதற்கு எப்படி விடகான தண்டிப்பீர்கள்?
இதில் அக்டோபரில் ஃபுல்லாக 31 நாள், அக்டோபர் ஃபுல்லாக 31 நாள். அதில் 10ஆம் திகதி வெள்ளிக்கிழமையா அவரதில் செப்டம்பர், இது அக்டோபருக்கு முதல் செப்டம்பர், அது அக்டோபர் செப்டம்பருக்கு அடுத்த மாதம் நவம்பர். இது செப்டம்பர் 9ஆம் தேதி. உங்களை நவம்பர் தேவையில்லை. இப்போ செப்டம்பரில் 9 கண்டுபிடிக்க இதில் மேல் நோக்கி போகணும். செப்டம்பர்.
தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தயாராகும் மாணவர்களுக்கான என்னுடைய 5 எதிர்பார்ப்பு முன்னோடி பரீட்சை தாள்களின் தொடர்ச்சியான 6வது கையெழுத்து பிரதியால் ஆன 6வது முன்னோடி பரீட்சை வினாத்தாளின் 39வது வினாவுக்கு விடை காணும் விளக்கம் எமது ஊர் பாடசாலையில் மாணவர்களிடமிருந்து விடையை கொணர்வதற்கு முயற்சித்த வேளைகள் அவர்கள் வழங்கிய விடைகள் உங்களுக்கு முன்கூட்டியே இக்காணொலியில் காட்டப்பட்டது. அவர்களுடைய முயற்சியை பாராட்டி கொண்டு அவ்வினாவுக்கு விடை காணும் விளக்கம் என்னிடம் சூம் வகுப்பில் கற்கின்ற மாணவர்களின் நன்மையை கருதி இதில் காணொலியாக பதிவு செய்கின்றேன். கவனியுங்கள். 39வது வினா, ஒரு குறித்த வருடத்தின் அக்டோபர் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாயின் அவ்வருடத்தின் செப்டம்பர் 9ஆம் தேதி நவம்பர் 11ஆம் தேதி முறையே என்பது வினா. இப்ப இதுல எங்களுக்கு குறித்த வருடம் என்று குறிக்கப்பட்டபடியால் அது சாதாரண வருடமா அல்லது லீப் வருடமா நெட்டாண்டா என்பது எங்களுக்கு தெரியாது. ஆயினும் அது எங்களுக்கு முக்கியத்துவம் இல்லை. காரணம் என்னென்றால் இங்கு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் ஆகிய 3 மாதங்கள் தான் கணிப்பில் கணிக்கப்படுகின்றபடியால் மாசி மாதம் இங்கு கணக்கிடப்படாதபடியால் நாங்கள் இது எந்த வருடம் என்று கணிப்ப கருத தேவையில்லை. இது ஒரு குறித்த வருடம் என்று கூறப்படுகின்றது. இந்த வருடத்தின் அக்டோபர் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்றால் அவ்வருடத்தின் செப்டம்பர் 9, நவம்பர் 11 ஆகிய திகதிகளை முறையே காணுகின்ற இலகு வழியை விளக்குகின்றேன். அவதானியுங்கள்.
அதாவது அக்டோபர் 10 வெள்ளிக்கிழமை என்றால் நாங்கள் அக்டோபர் மாதத்துக்கு முந்தைய செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி என்ன கிழமை என்று காண்பதற்கு அக்டோபர் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து, அதாவது அக்டோபர் 10ஆம் தேதியில இருந்து பின்னோக்கி நகர்ந்து இது வெள்ளிக்கிழமை என்று இங்கு கூறப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமைக்கு முன் 3ஆம் திகதி, அதாவது அக்டோபர் 3 வெள்ளிக்கிழமையாக இருந்திருக்கும். 2ஆம் திகதி வியாழக்கிழமை, 1ஆம் திகதி புதன்கிழமையாக இருந்திருக்கும். அப்ப புதன்கிழமையில இருந்து அதன் முதல் மாதம், அதாவது செப்டம்பர் மாதம், அந்த மாதத்தில் 30 நாட்கள் இருக்கின்றது. 30ஆம் திகதி எங்களுக்கு வெளிப்படையாக தெரிகின்றது செவ்வாய்க்கிழமை என. இப்ப கேள்வி என்ன? செப்டம்பர் 9ஆம் திகதி என்ன கிழமை என்பது ஆகும். அப்ப செப்டம்பர் 30 செவ்வாய்க்கிழமை என்பது எங்களுக்கு தெரிந்தபடியால் அதிலிருந்து 7 7 கழித்து கொண்டு சென்று நாங்கள் 9க்கு அண்மையில் இருக்கின்ற செவ்வாய்க்கிழமையை இனங்காண முற்படுவோம். 30இல் 7 போனால் 23 செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். 23இல் 7 போனால் 16 செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். 16இல் 7 போனால் 9 செவ்வாய்க்கிழமையாக இருக்கின்றது. அப்ப இங்க 9ஆம் தேதியே செவ்வாயாக இருக்கின்றபடியால் நாங்க 9ஆம் தேதியின் அப்படியே விடை கழித்திருக்கின்றபடியால் எங்களுக்கு அக்டோபர் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை என்பது விடை நிச்சயமாகிவிட்டது. அப்ப இந்த விடை முதலாவதோ இரண்டாவதோ பொருத்தமாக இருக்கலாம். மூன்றாவது விடையே இனி கருத்தில் கொள்ள தேவையில்லை. இனி நவம்பர் மாதம் 11ஆம் தேதி என்ன கிழமை நாள் என்று கேட்கப்பட்டபடியால் நாங்கள் இந்த தரவை வைத்துக் கொண்டு அக்டோபர் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்ற தரவை வைத்துக் கொண்டு, அதாவது அக்டோபர் 10க்கு பிற்பாடு வருகின்ற கிழமை நாட்களை, அதாவது இந்த செவ்வாய்க்கிழமைகளை, சாரி வெள்ளிக்கிழமைகளை அக்டோபர் 10 17 வெள்ளிக்கிழமை, 24 வெள்ளிக்கிழமை, 31 வெள்ளிக்கிழமையாக இருக்கும். இப்ப நவம்பர் மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமையாக இருக்கின்றது. அப்ப நாங்க இதுல எங்களுக்கு கேட்கப்படுகிறது 11ஆம் தேதி என்றபடியால் 1ஆம் தேதி சனி என்றால் 8ஆம் தேதியும் சனியாக இருக்கும். அப்போ 9, 10, 11ஆம் தேதி பார்த்தால் சனிக்கு அடுத்தது ஞாயிறு, ஞாயிறுக்கு அடுத்தது திங்கள், திங்களுக்கு அடுத்தது செவ்வாய் என்பது வெளிப்படையாக இருக்கின்றது. ஆகவே நவம்பர் மாதம் 11ஆம் தேதியும் செவ்வாய்க்கிழமையாகவே இருக்கின்றது. அப்ப கேள்விக்கான விடை செவ்வாய் செவ்வாய் என்பது ஆகும். நன்றி.